வாழ்த்துகள். தொடங்கலாமா? முதல் சொல்
இளவரசன்.
இளவரசன். பத்து மதிப்பெண்கள். இரண்டாவது சொல்
ஆயுத
ஆயுத.
ஆயுத எழுத்து. பத்து மதிப்பெண்கள். நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய அந்த மூன்றாவது சொல்லுக்கான குறிப்பு பக்தி இலக்கியம்.
கம்பராமாயணம்.
பத்து மதிப்பெண்கள். அருமையா விளையாடுறீங்களே. உங்களுக்கு இந்த சுற்றுக்காக, இந்த விளையாட்டுக்காக, இந்த போட்டிக்காக உங்களை பயிற்றுவித்தவர் யார் யார்?
விஜய் சாரும் பானுமதி மிஸ்.
உங்களுடைய தமிழ் ஆசிரியர்களா? அவங்க இங்க வந்திருக்காங்களா? அவங்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இல்லாதவர்களுக்கு பயிற்சி கொடுக்க முடியாது. அடிப்படையில் நீங்கள் தமிழ் அறிவு பெற்றவர்கள், தமிழ் திறமை உள்ளவர்கள்.